நண்பர்கள் அனைவருக்கும் RCCN வணக்கங்கள். இன்று நாம் T20 வினாக்கள் பகுதியில் வேதிப்பொருள்களின் பெயர்களை ஒரு 20 வேதிப்பொருள்களின் பெயர்களை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகிலுள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வேதிப்பொருள்களின் பெயர்களை தெரிந்து கொள்வோம். ஜிப்சம் என்பதன் வேதிப்பெயர் calcium sulphate. Gypsum calcium sulphate. Epsom என்பதன் வேதிப்பெயர் மக்னீசியம் சல்பேட். எப்சம் என்றால் மக்னீசியம் சல்பேட். மயில் துத்தம் என்பது என்ன? தாமிர சல்பேட். மயில் துத்தம் என்பது தாமிர சல்பேட். இந்த தாமிர சல்பேட்டை பார்த்தீங்கன்னா மயிலோட அந்த தோகை எப்படி நீல நிறத்தில் இருக்கோ அது போன்று இருக்கும். அதனால தான் இதை மயில் துத்தம் என்று கூறுகிறார். அடுத்து பச்சை துத்தம் ஃபெரஸ் சல்பேட். பச்சை துத்தத்தின் வேதிப்பெயர் ஃபெரஸ் சல்பேட். இது பசுமை நிறத்தில் இருக்கும். அதனால இதை பச்சை துத்தம் என்று அழைக்கிறார்கள். அடுத்து வெண் துத்தம் துத்தநாக சல்பேட். வெண் துத்தத்தின் வேதிப்பெயர் துத்தநாக சல்பேட். இது வெண்மை நிற பவுடராக இருக்கும். அதனால அதை வெண் துத்தம் என்று அழைக்கிறார்கள். அடுத்து கார்போன்றம் சிலிகன் கார்பைடு. கார்போரன்றத்தோட வேதியியல் பெயர் சிலிகன் கார்பைடு. அடுத்து மணல். மணலின் அறிவியல் பெயர் சிலிகன் டை ஆக்சைடு. மணலோட வேதியியல் பெயர்னு கேட்பாங்க, சிலிகன் டை ஆக்சைடு Si2O3. அடுத்து டால்க்கு பவுடர், நம்ம மூஞ்சிக்கு போட்டுக்கிற பவுடர். இதோட அறிவியல் பெயர் மக்னீசியம் சிலிகேட். டால்க் என்றால் மக்னீசியம் சிலிகேட் என்று பெயர். அடுத்து படிகாரம் என்பதன் வேதிப்பெயர் பொட்டாசியம் அலுமினியம் சல்பேட். இது ஒரு இரட்டை உப்பு. படிகாரம் என்பது பொட்டாசியம் அலுமினியம் சல்பேட். இது அழுக்கான நீரை அல்லது அழுக்கு படிந்த குளத்து நீர் அது போன்ற மாசடைந்த நீரை தூய்மையான நீராக படிய வைப்பதற்கு பயன்படுகிறது இந்த படிகாரம். அடுத்து வினா Chile saltpetre sodium nitrate. Chile saltpetre என்பதன் வேதிப்பெயர் சோடியம் நைட்ரேட். அடுத்து Indian saltpetre potassium nitrate. Indian salt பீட்டர்னா potassium nitrate. அடுத்து உலர் பனிக்கட்டி என்பதன் வேதிப்பெயர் திட கார்பன் டை ஆக்சைடு. உலர் பனிக்கட்டி என்பது திட கார்பன் டை ஆக்சைடு ஆகும்.
அடுத்து காலமைன், துத்தநாக கார்பனேட். காலமைன் என்பதன் வேதிப்பெயர் துத்தநாக கார்பனேட். அடுத்து சிரிப்பூட்டும் வாயு என்பதன் அறிவியல் பெயர் நைட்ரஸ் ஆக்சைடு. நைட்ரஸ் ஒன் ஆக்சைடுன்னு கூட சொல்லுவாங்க. சிரிப்பூட்டும் வாயு. இந்த வாயுக்கு ஏன் சிரிப்பூட்டும் வாயுன்னு சொல்றாங்கன்னா, நைட்ரஸ் ஆக்சைடு நம் மூக்கு வழியா உள்ளே சொல்லும்போது மூக்கில் இருக்கக்கூடிய அந்த அரும்புகளை சிலிர்க்க வைக்கும். அதனால் நமக்கு சிரிப்பு வரும். அதனால தான் இதை சிரிப்பூட்டும் வாயு என்று அழைக்கிறார்கள். அடுத்து ஹார்ன் சில்வர், வெள்ளி குளோரைடு. ஹார்ன் சில்வர் என்பதன் வேதிப்பெயர் வெள்ளி குளோரைடு. அடுத்த வினா நீர்த்த சுண்ணாம்பு. நீர்த்த சுண்ணாம்பின் வேதிப்பெயர் கால்சியம் ஹைட்ராக்சைடு. நீர்த்த சுண்ணாம்பின் வேதிப்பெயர் கால்சியம் ஹைட்ராக்சைடு. அடுத்தது நீர்த்த சில்வர் பாதரசம். நீர்த்த சில்வர் பாதரசம். சலவை சோடா என்பதின் வேதிப்பெயர் சோடியம் கார்பனேட். சலவை சோடா என்பதன் வேதிப்பெயர் சோடியம் கார்பனேட். அதே ரொட்டி சோடா, இந்த ரொட்டியெல்லாம் மிருது மிருதுவாக இருக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய அந்த சோடாப்பு வந்து சோடியம் பைகார்பனேட். அது சலவை சோடா வந்து சோடியம் கார்பனேட்டு. ரொட்டியில் பயன்படுத்தக்கூடிய அந்த ரொட்டி சோடா வந்து சோடியம் பைகார்பனேட். சுட்ட சுண்ணாம்பு வேதிப்பெயர் கால்சியம் ஆக்சைடு. சுட்ட சுண்ணாம்பின் வேதிப்பெயர் கால்சியம் ஆக்சைடு. இந்த சுண்ணாம்பை வந்து நம்ம வீட்டுக்கு அடிக்கும்போது அது கார்பன் டை ஆக்சைடோட வினைபுரிந்து வெண்மை நிறமாக மாறுது. அதுதான் கால்சியம் கார்பனேட்டாக மாறுறதுனால தான் சுண்ணாம்பு வந்து வெண்மையாக இருக்கிறதா சொல்லுவோம். அடுத்து சதுப்பு நில வாயு அல்லது கொல்லி வாயு என்று அழைக்கப்படுவது மீத்தேன். மீத்தேன் வாயு தான் சதுப்பு நில வாயு என்ற பெயர். இந்த டெல்டா மாவட்டங்கள் எல்லாம் இந்த மீத்தேன் அதிக அளவு இருப்பதனால அதை எடுப்பதற்கான முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது. நண்பர்களே, நம்ம இன்று வந்து 20 முக்கிய வேதி பெயர்களை தெரிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோடன் உங்களை சந்திக்கிறோம். இந்த வினாக்கள் டிஎன்பிஎஸ்சி ஃபோர்த்து குரூப்புக்கு மட்டுமல்லாது வர இருக்கின்ற போலீஸ் தேர்விற்கு இது ஒரு பயனுள்ள வினாக்களாக இருக்கும் என்று நம்பிக்கையுடன் உங்களுக்கு வழங்குகிறோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோடன் உங்களை சந்திக்கிறோம்.